வரவேற்கிறேன். ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சுதந்திர தினமாக கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு வருடமும் ஆங்கிலேயர்கள் இந்தியா என்று சொல்லிக் கொள்ளும் நாளையே, அதாவது சுதந்திர தினத்தை கொண்டாடுகிறார்கள் கொண்டாடப்படுகிறார்கள். இந்த வகையில் இந்த ஆண்டு எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டு சுதந்திர தினத்தை கொண்டாடுவதில் நாம் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். சுதந்திர தினம் என்றாலே நமக்கு தோன்றுவது யாருடைய கட்டுப்பாட்டிலும் இல்லாமல் தன்னிச்சையாக செயல்படுவதுதான். நம் நாடு அப்படிதான். இந்திய நாடு ஒரு சுதந்திர நாடு, இந்திய நாடு ஒரு குடியரசு நாடு. இந்தியன் என்று சொல்லிக்கொள்ளும் தருணம் உருவாக நமக்கு சுமார் முன்னூறு ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டன. சுதந்திர தினம் கொண்டாட்டம் என்பது வெறும் ஒரு நாள் கொடியேற்றமும் அல்ல, இராணுவ நிகழ்ச்சியும் அல்ல, நான் பேசும் இந்த தருணமும் அல்ல. அதாவது இந்தியாவை வளர்ச்சி அடைந்த நாடாக மாற்றுவதே நம் கடமை, இதுவே நம் உரிமை. இதுதாங்க உண்மையான சுதந்திர தினம். சுதந்திர தினத்தின் மறக்க முடியாத நிகழ்வுகள்: ஒத்துழையாமை இயக்கம், வெள்ளையனே வெளியேறு இயக்கம், உப்பு சத்தியாகிரகம் இயக்கம் என்று பல நிகழ்வுகள் நடந்தாலும் நம் மனதில் மறக்க முடியாத நிகழ்வு தான் சுதந்திர தினம். இது ஒரு நிகழ்வு அல்ல, இது ஒரு சரித்திரம். ஒவ்வொரு இதய துடிப்பிலும் சுதந்திரம் முழங்கட்டும், இந்தியாவை நினைக்கட்டும், உள்ளத்திலும் இல்லத்திலும் அன்பு பெருகட்டும், நம் தேச தலைவர்களை நினைக்கட்டும். இது மட்டும் இல்லைங்க, என் சொந்த கவிதை. அந்த காலத்துல செய்திக்கு அடிப்பாங்க கொட்டு, இப்போ டான் பாஸ்கோ பாலிடெக்னிக் காலேஜில் எனக்காக ஒரு கைத்தட்டு என்று சொல்லி உங்களிடம் விடைபெறுகிறேன். E C department third year Mohanraj. நன்றி, வணக்கம்.